ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வாராகி அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக தான் இரவு பொழுதில் உன்னை பார்க்க வந்தேன். உன் வீட்டில் நீண்ட காலமாக வசிக்கக்கூடிய ஒரு கன்னி பெண் தெய்வம் உன்னோட நாளைக்கு பேச வரப்போகிறாங்க. ஆமியன் செல்லமே, உன்னுடைய குடும்பத்தில் உனக்கு முந்தின ஜென்மங்களில் இதற்கு முன்பாக நீ என்னென்னவோ செய்த கர்ம வினைகளுக்கெல்லாம் இப்போ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ட. இப்போது இந்த பிறவியில இனிமேலும் எந்த கஷ்டமும் உன்னை தொடரக்கூடாதுன்னு உன்னை பாதுகாப்பதற்காகவே உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கன்னி பெண் தெய்வம், அதாவது உன்னோடக்கு முன்னாடி பிறந்தவங்கள உன் குடும்பத்தில் இருந்த ஒருத்தர் சின்ன வயசுலேயே இறந்து போன பெண்ணாக இருப்பதால அவரை கன்னி பெண் தெய்வமாக நான் சொல்றேன். உன் குடும்பத்தில் உனக்கு நெருங்கிய உறவுதான் அது. அவர்கள் இருந்தாலும் உனக்கு துணையா, உன் குடும்பத்துக்கு துணையா பாதுகாப்பா உன் வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கன்னி பெண் தெய்வம் தான் நாளைக்கு உன்கிட்ட பேச வரப்போறாங்க என் செல்லமே. அவர்கள் பேசும்போது உன் வாழ்க்கையை பற்றின புரிதலும் தெளிவும் உனக்கு நிச்சயமா உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில நீ முன்னேறதுக்கான நல்ல வழியையும் அந்த பெண் தெய்வமே உனக்கு காட்ட போறாங்க. இப்போது நான் உனக்கு சில உண்மைகளை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீ எதை பெருசா மகிழ்ச்சி மகிழ்ச்சி நினச்சிக்கிட்டு இருக்கியோ அது உண்மையான மகிழ்ச்சி கிடையாது என் செல்லமே. நீ என்ன நினைக்கிற? சொந்தமாக வீடு வாங்கி அதில் நிறைய காசு பணம் வசதின்னு நல்ல பதவி உயர்வு கிடைச்சி அதிகாரத்தோட வாழ்ந்தா நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும் நினைக்கிறியா? நல்ல பட்டு புடவை நகை அது இதுன்னு நிறைய அணிந்து கொண்டு விசேஷத்துக்கு போவது மகிழ்ச்சின்னு நினைக்கிறியா? பட்டு புடவையும் வேலையில் பதவி உயர்வும் புதிய பெரிய காரும் வீடும் வாங்கின பிறகு அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாட்கள் நீடிக்காது. கொஞ்ச நாளைக்கு தான் அது சந்தோஷத்தையும் தரும். அதுக்கு பிறகு வேறு எதையாவது மனசு ஆசைப்பட்டு அதை தேடி அது பின்னால ஓடிக்கிட்டே தான் இருக்க போகுது. எப்போதும் மனிதனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பும் ஒரு அளவுகோலாக ஒரு அளவானதாக இருப்பதே கிடையாது. எதையாவது ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டு அது கிடைக்குமான்னு எதிர்பார்த்து இயங்கக்கூடிய மனிதர்களாக தானே நீங்க எல்லாரும் இருக்கீங்க. எப்போதும் கிடைப்பதை வைத்து திருப்தியாக நினைக்க பழகு. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவதுதான் நிரந்தரமான நல்ல விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கோ. உனது துயரத்தையும் துன்பத்தையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னிடம் பேச வந்துள்ளேன். உண்மையிலேயே நிறைவான வாழ்க்கைங்கிறது எல்லா உணர்ச்சிகளையும் உள்ளடக்கியது தான். அதாவது வாழ்க்கையில ஏமாற்றம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், சோகம் இருக்கலாம், துயரம் இருக்கலாம், மகிழ்ச்சியும் விரக்தியும் கவலைகளும் கூட இருக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டும் இருக்கிறதை கொண்டு மனநிறைவோடு வாழ தயாராகு. எல்லாத்தையுமே அனுபவிச்சு கடந்து வரும்போது தானே வாழ்க்கை உனக்கான உயர்வை கொடுக்க முடியும்.
எப்போதுமே உறவுகளுக்கு இடையில நீ தப்பு செஞ்சிட்ட அல்லது யாராவது உன் மேல பழி போட்டாலும் நான் தப்பே செய்யலைன்னு அதை எதிர்த்து வாதாடி நியாயப்படுத்துவதற்கு பதிலாக உன் மேல போட்ட பழியை ஏற்றுக்கோ. உன்னை பற்றி சொன்ன குறைகளை திருத்திக்கொள். கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவும் உனக்கு துணையா நான் மட்டும் இல்லாம உன் குலத்தை காக்கும் இந்த கன்னிப்பெண் தெய்வமும் இப்போ உனக்கு துணையா இருந்த பிறகு இனி எதுக்காகவும் நீ எதிர்காலத்துல கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனந்தமாக வாழ்வதற்கு இந்த நிகழ்காலமே உனக்கு போதும். உன் ஆசைகளையெல்லாம் எதிர்காலத்துல ஒப்படைச்சிடு. இந்த நிகழ்காலத்தை நீ மனநிறைவோட வாழ தயாராகு. உன் மனசுல இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் காயங்களையும் மற்றவங்க புரிஞ்சுக்கலை நாட்டியும் அனைத்தையும் உணர்ந்தவனாகவே இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ வரவுக்கு மீறி காசு செலவு பண்ணி கடன் வாங்கவும் வேண்டாம். யாருக்கும் உத்தரவாதம் கொடுத்து கடன் வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். ஏன்னா நீ கடன் வாங்கினாலும் சரி, மற்றவங்களுக்கு ஐயோ பாவம்னு பார்த்து அடுத்தவங்க கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கி கொடுத்தாலும் சரி, இது ரெண்டுமே உன் வாழ்க்கையை தடுமாற வச்சிடும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் கடன் வாங்காத, அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கியும் கொடுக்காமல் உன் வாழ்க்கையில நீ என்னென்ன செய்யணுமோ அந்த கடமையும் பொறுப்புகளையும் சரியா செஞ்சு சிறப்பாக வாழ தயாராகு. அறிவாளி பிள்ளையார் நீ புத்திசாலியாக இருப்பதால் உன்னை சாதுரியமானன்னு சொல்லிக்கிற. அதே அறிவு மற்றவங்க கிட்ட இருந்து மற்றவங்க யாராவது நல்ல புத்திசாலியா இருந்தாங்கன்னா ஏன் அவங்கள தந்திரசாலின்னு சொல்கிறாய்? நீனா புத்திசாலி, மற்றவங்கன்னா தந்திரசாலிகளா? யார் புத்திசாலியா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோ. நல்ல பிள்ளையாகிய நீ கெட்டவனை பார்க்கும்போது வழிவிட்டு ஒதுங்குவது உனக்கு நல்லதாகவே இருக்கும். யார் வாழ்க்கையில நல்லா வாழ்ந்தாலும் வளர்ச்சி கண்டாலும் பொறாமைப்படாதே. அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, அவங்க எப்படி நல்லா வாழ்றாங்க, அவங்களுக்கு எப்படி முன்னேற்றம் வந்துச்சுன்னு அடுத்தவங்களை பற்றி யோசிக்காம அவர்கள் உழைச்சதுக்கு அவங்க முன்னேறிட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீயும் உன்னுடைய உழைப்பையும் திறமையும் பயன்படுத்த தயாராகு. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்ந்து காட்டத்தான். வாழ்க்கை சில நேரம் கரடு முரடாகவும் சில பேருக்கு இலகுவாகவும் இருக்கலாம். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை வாழ தயாராகு. வாழ்க்கை நான் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த கட்டுப்பாடும் வைத்துக்கொண்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. நீ பாட்டுக்க உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்து நீ நேர்மையாக வாழ தயாராகு. யாருக்கும் எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து உண்மையாக நேர்மையாக நீ வாழும்போது யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்லமே. அதை விட்டுட்டு எதுக்காவது யாருக்காவது பயந்தினா அது தினம் தினம் உன்னை நோக்கி வரும் மரணம் போல உனக்கு பயத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் போனாலும் கவலைப்படாம பயப்படாம துணிச்சலா யோசிச்சு செயல்பட பழகு.
வாழ்க்கையில நிறைய பேர் பயந்து பயந்தே இது சரியா வருமா, நம்மால முடியுமா, நமக்கு நடக்குமான்னு யோசிச்சு பல நல்ல சந்தர்ப்பங்களை தவற விட்டவர்களாக இருக்காங்க. அந்த கூட்டத்துல அவங்கள ஒருத்தரா நீயும் போய் சேர்ந்துடாதேன்னு செல்லமே. இந்த உலகத்துல நிறைய சந்தர்ப்பங்கள் கொட்டி கிடக்கு. நீயும் வாழ்க்கையில முன்னேறதுக்கான விஷயங்களை செய். துணிச்சலா தைரியமா நீ ஒரு அடி எடுத்து வச்சீனா இந்த வராகி அம்மா உனக்காக பல அடிகளை நெருக்கி நோக்கி உன்னை நெருங்கி வருவேன். உன் வாழ்க்கையில வெற்றிக்கு அடித்தளமாக ஆதாரமாக இருப்பதே துணிச்சலும் தைரியமும் தான். எந்த வேலையா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக களத்தில் இறங்கு. இந்த உலகத்துல கவலையே இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. நீயும் கவலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். கவலைகள் உன்னை நோக்கி நெருங்கி வராம பார்த்துக்கோ. கவலைப்பட்டினா உன் மனசும் உடம்பும் பலமிழந்து போய்விடும். அதனால கவலைப்படாம உன் திறமையை மட்டும் வளர்த்து கொள்ள தயாராகு. உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நன்மைகளை எல்லாம் இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில வர்ற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அடுத்தவங்களுக்கு வெறும் கதையாக மட்டும்தான் இருக்கும். உனக்கு தான் அது வலியாகவும் வேதனையாகவும் இருக்கும். அதனால உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வலியோ இருந்தா அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆறுதல் தேட வேண்டாமேன்னு செல்லமே. எதுவாக இருந்தாலும் உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு மன தைரியத்தை வளர்த்து கொள்ள தயாராகு. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுவாய். அதனால நீ உன்னை வலிமையுள்ள புத்திசாலி திறமைசாலியாக நினைச்சுக்கோ. கண்டிப்பா வலிமை படைத்த ஆளாக வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக நான் உன்னை மாத்தி காட்டுறேன். நீயாகவே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பயந்து கோழையாகி விட வேண்டாம் என் செல்லமே. எல்லாமே உன் மனசை பொறுத்தது தான். மனசுல நீ என்னவா நினைக்கிறியோ அதுவாகவே மாறி போவாய். எப்போதும் உன்னை தைரியமுள்ள திறமைசாலியா நினைச்சுக்கோ. நீ எப்போது தோத்து போவ, உன்னை தாண்டி போய் எப்படி ஜெயிக்கலாம்னு எதிர்பார்த்து காத்திருக்கும் பல மனித மிருகங்களுக்கு நீ இரையை கொடுத்து விடாதே. நீ தான் எப்போதும் முன்னேறி முன்னேறி போய் உனக்கான வெற்றியை பெற தயாராகணும். இந்த உலகத்துல எல்லா குழந்தைகளும் தாயை கஷ்டப்படுத்தாம இந்த உலகுக்கு வர்றது கிடையாது. ஆனா ஒரு பிள்ளை தன் தாய்க்கு கொடுக்கக்கூடிய கஷ்டம் அந்த குழந்தை பெறும் நேரமாக மட்டும்தான் இருக்கணும். அந்த தருணம் மட்டும்தான் உன்னால ஒரு கஷ்டம் உன் தாய்க்கு வந்ததாக இருக்கணுமே தவிர மற்றபடி எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் உன் தாய்க்கு நீ கஷ்டத்தை கொடுக்கவே கூடாது. அவங்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நீ நல்லபடியாக நடந்து கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காக மட்டும்தான் நடக்குதுன்னு நீ நினைக்க வேணாம். சில சமயம் நடக்காதது கூட உன் நல்லதுக்கு தான் என்பதை நீ புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோ என் செல்லமே.
உன் வாழ்க்கையில் ஒரு சில பேர் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பாங்க, ஒரு சில பேர் உன் நம்பிக்கையை உடைக்கும் விதமாக கெட்டது செய்பவர்களாக இருப்பாங்க. நல்லது செஞ்சு உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவர்களையும் சரி, கெட்டது செஞ்சு உன் நம்பிக்கையை உடைப்பவர்களையும் சரி, எல்லாரையுமே ஏற்றுக்கவும் புரிஞ்சிக்கவும் தயாராகு. யாரையும் ஒதுக்கி வைக்கவோ ஓரங்கட்டவோ வேண்டாம். வெல்ல வேண்டும், வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாழ்க்கையில நான் ஜெயிச்சு காட்டியே தீருவேன்ற வைராகியத்தோட நீ வேலை செய். எப்போதும் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்களை எல்லாம் உன் பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுத்துரு. நம்ம கஷ்டப்பட்டோம் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சினா, உன் பிள்ளைகளுக்கு நீ கஷ்டத்தையே கொடுக்காம அனுபவத்தையே கொடுக்காம வளர்த்தினா, நாளைக்கு இந்த உலகம் அவங்களுக்கு கொடுக்க போகிற அனுபவம் மிக கொடுமையானதாக கொடூரமானதாக கூட இருந்துவிடும் என் செல்லமே. அதனால தான் உன்னுடைய அனுபவத்தையும் வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் அவங்களுக்கு உண்டாக்குன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் அதை நல்லா யோசித்து எடுக்க பழகு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, அதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட, இன்னுமே நீ என்னென்ன செஞ்சு முன்னேறணுன்றதை நீ புரிந்து கொண்டு தெளிவாக வேலை செய்யும்போது கண்டிப்பாக உன்னால் முன்னேற முடியும். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கும் போது குழப்பம் வரத்தான் செய்யும். ஆனால் நீ திட்டமிட்டு யோசித்து தெளிவான முடிவை எடுக்கும்போது இந்த வராகி அம்மா நானும் உனக்கு துணையாக இருந்து அந்த முடிவை நல்ல விதமாக முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நிமிஷமும் நீ தெளிவாகவும் நிதானமாகவும் யோசிக்க கற்றுக்கோ. இந்த உலகத்தில் நேர்மையானவன் தெருவில் நிற்பான், தூய்மையானவன் ஏழ்மையில் தவிப்பான். ஆனால் திருடுவனும் பொய் சொல்பவனும் பணத்திலும் பதவியிலும் இருப்பான். அதனால நான் நேர்மையாக இருக்கக்கூடாதா, தூய்மையாக மன சுத்தமாக இருக்கக்கூடாதான்னு யோசிக்காத. தூய்மையும் நேர்மையும் அதற்குரிய பரிசை என்னிடமிருந்து பெறும். ஓ நல்ல மனசுக்கும் உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் குணத்துக்கும் இந்த வராகி அம்மா நானே உனக்கான பரிசை கொடுப்பேன் என் செல்லமே. எப்போது உன் எதிரி ரொம்ப ஆட்டம் போட்டாலும் நீ அமைதியாக வேடிக்கை பாரு. ஏன்னா எதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே தானாகவே தவறு செஞ்சு அவனாவே குழியை விரித்து அதுக்குள்ளேயே விழுந்துக்குவான். எப்போதும் யார் அதிகமாக ஆடினாலும் கண்டிப்பாக அவங்க குழியில விழுந்து அடங்கி போகத்தான் செய்வார்கள். அதனால உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக ஆட்டம் போடும் எதிரிகளை நீ கண்டுகொள்ளவோ அவர்களது செயலை நினைச்சு கவலைப்படவோ வேண்டாம். எப்போதும் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோ. இளமையில் உடல் ஆரோக்கியத்தை அலட்சியம் செஞ்சினா அது வயசாகும்போது முதுமையில பல பிரச்சனைகளை கொடுத்துரும். இளமையில் முழு ஆற்றலையும் செலவழிப்பவர்கள், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை வச்சுக்கிறவங்க வயசான காலத்துல உடல் ஆரோக்கியம் இல்லாமல் அடுத்தவனை நம்பியும் வாழவும் முடியாம நரக வேதனையை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இப்போது இருக்கிற இந்த வயசுல உன் வாழ்க்கையில நீ எல்லாவற்றையும் சரியா சிறப்பா செஞ்சிரு. எப்போதும் நான் தான் எல்லாங்கிற கர்வம் உனக்கு வேண்டாம்.
தான் தாங்கிற கர்வம் இருந்தா உன்கிட்ட யாரோடும் அன்பாக இருக்க முடியாது, யாரிடமும் நெருங்கி பழகவும் முடியாது என் செல்லமே. அதனால எல்லாரையும் உனக்கு சமமா நினைக்க பழகு. இந்த வராகி அம்மா நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.